முப்படை பிரதானி சவேந்திரசில்வா தொடர்பில் வெளியான தகவல். இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு பிறகு தேசிய பறவையை தீர்மானித்த அமெரிக்கா. அனுரவை காப்பாற்றுவதில் தீவிரம் காட்டும் கர்தினால் மல்கம் ரஞ்சித். நீதிமன்றக்கு செல்ல தயாராகும் மகிந்தவின் பாதுகாப்பு விவகாரம். அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் தீர்மானம். அனுரவின் இந்திய விஜயம் நிராகரிக்கப்பட்ட ரணிலின் திட்டங்கள். வாட்ஸ்அப்பின் அதிரடி அறிவிப்பு, பயனர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திரசில்வா இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதியுடன் ஓய்வு பெறவுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரது சேவை காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடித்திருந்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் அவருக்கு பதவி நீடிப்பு கிடைக்காது என அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி சவேந்திர சில்வாவின் நீண்ட பாதுகாப்பு சேவை வரலாறு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைந்து அவர் சேவையிலிருந்து ஓய்வு பெறவுள்ளார். சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்கவைப்பதா என்பது குறித்து அரசாங்கம் இன்னும் தீர்மானிக்கவில்லை. இது தொடர்பில் அரசாங்கத்தின் திட்டங்கள் தொடர்பில் வினவிய போது அதனை தொடர்வது அல்லது இல்லாதொழிப்பது தொடர்பில் எந்த தீர்மானம் எடுக்கப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ தேசிய பறவையாக கழுகை தேர்ந்தெடுப்பதற்கான மசோதாவில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து அமெரிக்காவின் தேசிய சின்னமாக உள்ள கழுகு முக்கிய ஆவணங்களில் குத்தப்படும் முத்திரையாகவும் உள்ளது. எனினும் அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ தேசிய பறவையாக கழுகு இதுவரை அங்கீகரிக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் கழுகை தேசிய பறவையாக அங்கீகரிக்கும் மசோதா ஒன்று கடந்த வாரம் காங்கிரசால் முன்வைக்கப்பட்டு பைடன் கையெழுத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து கிறிஸ்துமஸின் முந்தைய நாள் கொண்டாட்டத்தின் முன்னிட்டு குறித்த மசோதாவில் பைடன் கையெழுத்திட்டுள்ளார். இந்நிலையில் இருநூற்றி ஐம்பது வருடங்களாக தேசிய பறவையாக கருதப்பட்ட கழுகு தற்போது உத்தியோகபூர்வமாகியுள்ளது என தேசிய பறவை முன்முயற்சியின் இணைத்தலைவர் ஜெக் டேவிஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கடந்த அரசாங்கங்கள் எவ்வித தீர்வினையும் பெற்றுக் கொடுக்காத நிலையில் தற்போது ஆட்சி பீடம் ஏறியுள்ள anurakumaradissanayake அரசாங்கம் இதற்கு உரிய தீர்வினை பெற்றுத் தருவதாக கூறியுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்புகளில் இதனை பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தும் குறிப்பிட்டிருந்தார்.
இந்நிலையில் அனுர ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறுடன் தொடர்புடைய விசாரணை குழுக்கள் ஆரம்பித்து அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டன. ஆனால் ஒரு அறிக்கைகள் கூட வெளியிடப்படவில்லை என கனடாவில் உள்ள அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்க விவகாரத்தினை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ரவீந்திர ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். நாட்டின் பாதுகாப்பை பரிசீலித்து போலீஸ் உத்தியோகஸ்தர்களின் சேவை நீக்கப்பட்டாலும் பொருளாதார காரணங்களுக்காக முப்படையினரை நீக்குவது ஏற்றுக்கொள்ள முடியாது என ரவீந்திர ஜெயசிங்க கூறியுள்ளார். தான் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹோட்டஹச்சியிடம் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் கூறிய கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது மக்களை தவறாக வழிநடத்தும் நடவடிக்கை என்று ரவீந்திர ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த வாரம் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் இருபத்தி நான்காம் திகதி கலந்துரையாடிய நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். சந்தையில் டின் மீனின் விலை தற்போது நானூற்று இருபத்தி ஐந்து ரூபா முதல் நானூற்று தொண்ணூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் அதனை உள்ளூர் உற்பத்தியாளர்கள் முன்னூறு ரூபாய் என தெரிவிப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த வாரம் டின் மீன்கள் உள்ளிட்ட சில பொருட்களின் கட்டுப்பாடு விலை நிர்ணயிக்கப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை பால்வளத்துறையின் அபிவிருத்தியில் இந்தியாவின் அமுல் நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளை புதிய அரசாங்கம் பின்பற்றாது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் கொழும்பின் ஊடகம் ஒன்று ஆய்வு செய்தியொன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கை தனது பால் உற்பத்தியை தன்னிறைவை கொண்டு வருவதற்காக இந்தியாவின் தேசிய பால்வள அபிவிருத்தி சபை மற்றும் முன்னணி சந்தை நிறுவனமான அமுல் ஆகியவற்றிடம் உதவியை கோரியிருந்தது. அந்த நேரத்தில் இலங்கையின் அரசுக்கு சொந்தமான பால் நிறுவனமான மில்கோ மற்றும் பால் பண்ணைகளை இந்தியாவில் அமுல் பால் நிறுவனம் இலங்கையுடனான கூட்டு முயற்சியின் கீழ் கையகப்படுத்தவுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இதற்கான உடன்படிக்கை ஒன்றிலும் ரணில் அரசாங்கம் கையெழுத்திட்டிருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்க கட்சிகளான தேசிய மக்கள் சக்தி அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த நிலையில் குறித்த திட்டத்துக்கு தமது எதிர்ப்பை வெளியிட்டிருந்தது.
இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு விஜயம் செய்த போது பால்வளத்துறையின் வளர்ச்சியில் ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். எனினும் ரணிலின் அரசாங்கம் இந்திய தரப்புடன் இணங்கிக் கொண்ட புரிந்துணர்வுகளின் அடிப்படையில் விடயங்கள் எவையும் பேசப்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே சிறந்த வரவேற்பை பெறும் சமூக ஊடகங்களில் ஒன்றான வாட்ஸ்அப் தற்போது அதிரடியான அறிவிப்பொன்றை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி எதிர்வரும் ஜனவரி முதலாம் திகதி முதல் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை வாட்ஸ்அப் நிறுத்தவுள்ளதாகவும் புதிய போன்களுக்கு அப்கிரேட் செய்யுமாறு பயனர்களுக்கு வாட்ஸ்அப் அறிவுறுத்தியுள்ளது. கோடிக்கணக்கான பயனர்களை கொண்டுள்ள வாட்ஸ்அப் ஆனது ஆனால் சில ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை ஜனவரி ஒன்று முதல் வாட்ஸ்அப் நிறுத்துகின்றது. தற்போதைய காலத்தில் டிஜிட்டல் தளங்களில் தினமும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வாட்ஸ்அப் நிறுவனமானது புதிய அம்சங்கள் மற்றும் ஏஐ தொழில்நுட்பத்தை கொண்டு புதிய அப்டேட்களை அறிமுகப்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் தற்போது பழைய ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன்கள் என சில மாடல்களில் வாட்ஸ்அப் வேலை செய்யாது என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த போன்கள் வாட்ஸ்அப்பின் புதிய அம்சங்களை ஆதரிக்காததால் பழைய ஸ்மார்ட் போன்களுக்கான ஆதரவை வாட்ஸ்அப் நிறுத்துகின்றது.